சிலு சிலு சிலுவனை காத்து பக்கம் வர வர உருகுது புது புது வரிகளை போட்டு பாட்டு ஒரு நேசம் ஒரு பாசம் அது காத்தும் மாத்தும் நீ தான் வா மாமனே சிறு சிறு சிலுவன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவினா தான் உண்மை துரும்பான வட கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூதுவிட்டு தினமாஞ்சி போ நீங்காத நோயாச்சு பூங்காத்தோ தீயாச்சு மனநால் வந்து கூட வேணும் பூமா போட வேணும் சிலு சிலு சிலுவன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து புது புது வரிகளை போட்டு அதை படிக்க பாட்டு எங்கேயும் தேடி போகாத மாமா நான் பரிசம் கூடு நாளாச்சி மாமா என்ன காதல் பண்ணு அதுதான் வேல பண்ணாட்டி போயாயன்று விட நான் பூசோ மஞ்சள் நீதானே நீ பூசம் நந்தானே பொதுவா அன்பு காட்டு மாமா பேசாம வாட்டலாமா சிறு சிறு காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு ஒரு ஒரு அது காத்தும் மாத்தும் நீ நான் தான் மாமனே சில் சில் சிலுவன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து புது புது வரிகளை போட்டு அதை படிக்கிறது பருவத்து பாட்டு